மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து சோழி பிரசன்னத்தின் மூலமாக பேசி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இறுதி கட்டம் என்று சொல்வார்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு காலமும் ஒவ்வொரு காலமும் நம்முடைய வாழ்க்கையில போராடக்கூடிய ஒரு காலமாகத்தான் இருக்கின்றது. யார் யாருக்கும் எந்தவித தீங்கும் செய்யாவிட்டாலும் கூட அத்தனை நெருக்கடிகளையும் சந்திக்கிற ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை தான் நம் வாழ்வில் அமைந்து வருகின்றது. இருந்தாலும் கூட போராடுகின்றோம். அந்த போராட்டத்தினுடைய இறுதி வெற்றி நமக்கு அமைய வேண்டும் என்றுதான் நாம் எல்லோரும் விரும்புகிறோம். அந்த வகையில பார்க்கும்போது தனுசு தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எவ்வாறு இருக்கும் என்று பார்த்தால் சற்று க சங்கடமான ஒரு சூழ்நிலை தான். கவலையே பட வேண்டாம். எதுக்குமே ஒரு முடிவு உண்டு. வாழ்க்கை ஒரு வட்டம். மேலிருப்பவன் கீழ் வருவதும் கீழிருப்பவன் மேல் நோக்கி நகர்வதும் இயற்கை தானே. அந்த வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இறுதி பகுதி என்று சொல்லக்கூடிய டிசம்பர் மாதம். இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் சற்று கவனமாக நிதானமாக இருக்க வேண்டும். அது எவ்வாறு என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். என்னை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய எந்த பாதிப்புகளும் இல்லாத பொழுது கூட அர்த்தாசிரம சனியோ ஜென்ம சனியோ பாத சனியோ கண்டக சனியோ எதுவும் இல்லாத போது கூட கடுமையான போராட்டத்தை சந்தித்து வந்தீர்கள். தொழிலாக இருக்கட்டும் வாழ்க்கையாகட்டும் சில ஏமாற்றங்களை சந்தித்து வந்தீர்கள். இந்த டிசம்பர் மாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஒரு நம்பிக்கை உண்டு. அந்த வகையில சோழி பிரசனம் இப்ப பார்க்கலாம். தனுசு ராசி ஆன்மீக சகோதர சகோதரியே, நான் முன்னனே சொல்றேன் அல்லவா, சனி பகவானுடைய எந்த பாதிப்பும் இல்லாத ஒரு காலகட்டம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வக்கரமாகி வக்கர நிகழ்த்தியும் ஆனாலும் கூட தொழிலில் ஒரு நல்ல மாற்றம் வருமா என்று காத்திருந்தீர்கள். ஏமாற்றம் மட்டுமே சந்தித்தவங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதம் இந்த டிசம்பர் மாதம். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வக்கர நிலை இருக்கின்ற புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை மட்டுமல்ல, ஒரு நல்ல துறையை நோக்கி நகர வேண்டுமானால் அரசியலா இருந்தாலும் ஆன்மீகமா இருந்தாலும் அதிகாரம் படைத்த பதவியா இருந்தாலும் ஒரு நல்ல முன்னேற்றம் அந்த இடத்துல அமர வேண்டுமானால் செவ்வாய் தேவை. அந்த செவ்வாயும் பலமிழந்த ஒரு காலகட்டத்துல தான் இந்த டிசம்பர் மாதம். என்னை பொறுத்த வரைக்கும் கடந்த கால கசப்புகளை எல்லாம் மறந்து விடுங்க.
காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எதிர்காலம், அந்த நம்பிக்கையோடு எதிர்கொள்ளக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை தரக்கூடிய ஒரு கா யாருன்னு பார்த்தீங்கன்னா களத்திரக்காரர்கள் சுக்கிரன் தான். சுக்கிரன் ஒருவனே மற்ற கிரகங்களுடைய கெடுபலங்களிலிருந்து காக்கின்ற ஒரு சக்தி, நற்பலனை தரக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஒரே ஒரு கிரகம் என்னுடைய அனுபவத்துல தனுசு ராசி சுக்கிரன் ஒருவரே துணை வருகின்ற ஒரு காலகட்டம். அதே நேரம் சனியும் பக்கபலமாக இருக்கின்றார். கவலையே பட வேண்டாம். தொழிலில் வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய, பட்டப்பாட்டிற்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய, எத்தனையோ பிரச்சனைகளை சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் தனுசு ராசிக்கு இந்த காலகட்டம். அதே நேரம் மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடைபெறும். அந்த சம்பவம் தொழிலையும் சரி, வாழ்க்கையிலையும் சரி, குடும்பத்திலையும் சரி, நேற்றைய எண்ணம் இன்று நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை டிசம்பர் மாதம் அமைத்து தரும். இதோ எத்தனையோ வேதனை, எத்தனையோ துன்பம் இதோ கண்ணுக்கு முன் தெரிகிறது, தரை கண்ணுக்கு முன் தெரிகிறது கலங்கரை விளக்கம் என்பதை போல வெற்றி நோக்கி நகர்கின்ற, வெற்றி நோக்கி நெருக்கடிக்கு இடையிலேயும் நீந்து வருகிற ஒரு சந்தர்ப்பத்தை இந்த டிசம்பர் மாதம் தனுசு ராசிக்கு கிரகங்களை அமைத்து தருகின்றன. அதே நேரத்துல அலுவலகத்துல புதிய பொறுப்புகள் உண்டாகும். சில தொழில் ரீதியான இடமாற்றங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வரும். சற்று கவனமா இருக்கணும். காரணம் என்னன்னா இந்த காலகட்டத்துல செவ்வாய் பலமிழந்து இருப்பதனால, சில செவ்வாயை பொறுத்த வரைக்கும் வக்ரகதியில இருப்பதனால கவனமா இருக்கணும். காய்த்த மரம் கல்லடிப்படும் என்பதை போல நம்முடைய இந்த நிலையை அடைவதற்கும் சின்ன பதவியா இருந்தாலும் சின்ன வேலையா இருந்தாலும் சரி, ஒரு வாழ்க்கை ஒரு நல்ல முறையில் நடந்து கொண்டாலும் கவனமாக இருக்க வேண்டும். காரணம் என்னன்னா செவ்வாய் புரிந்து கொள்கின்ற ஒரு காலகட்டமையுடைய செவ்வாய் அவன் பலம் இழந்து இருப்பதனால இந்த காலகட்டத்துல நிதானமாக போக்கை கையாளுங்கள். நீண்ட தூர பயணங்கள் போகும்போது முன்னுக்கு பின் கொஞ்சம் கவனமா இருங்க. அறிமுகம் இல்லாத மனிதர்களோட அந்தரங்களை பகிர்ந்து கொள்வதும், அறிமுகம் இல்லாத ஒரு புதிய தொடர்பை ஏற்படுத்திக் கொள்வதும், குறிப்பா கூட்டு தொழில் செய்யறவங்களாம் இந்த காலத்து காலத்துல கவனமா இருங்க. நிதானமாக ஒரு முயற்சி, அந்த முயற்சி திருமணம் சார்ந்ததாக, தொழில் சார்ந்ததாக. இப்ப பாத்தீங்கன்னா ஒருத்தர் ஒரு வேலையில இருப்பாருங்க, ஆனாலும் ஒரு புதிய வேலை, இதை விட நல்ல சம்பளம், இதை விட நமக்கு கிடைக்கும்னு நினைச்சு அவசரப்பட வேண்டாம். காரணம் என்ன, யோசித்து செய்வதனால நம்ம எதுவும் கெட்டு போறதில்லை. நிதானமாக போய் கையாளுவது இந்த காலகட்டத்தில் இருப்பதை விட்டு பறக்க ஆசைப்பட வேண்டாம். அதே நேரத்துல இந்த காலகட்டத்துல கலத்திரக்காரர்கள் சுக்கிரன் ஒருவனே, இந்த சுக்கிரன் ஒருவனே தனுசு ராசிக்கு துணை இருக்கின்றார். குறிப்பா உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் எளிதாக நிறைவேறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை களத்திரக்காரர்கள் சுக்கிரன் அமைத்து தருகின்றார். நீண்ட தூர பயணங்கள்ல நிறைய பிரயாசப்படுறீங்க, நிறைய போராட்டங்களை சந்தித்தாலும் கூட இறுதி வெற்றி என்னவோ தனுசு ராசிக்கு தான். அந்த வகையில பார்க்கும்போது நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த ஒரு நல்ல செய்தி, ஒரு நல்ல தகவல் வரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். என்னை பொறுத்தவரை ஒரு நல்ல மாற்றத்தை, ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதம் இந்த டிசம்பர் மாதம் தனுசு ராசி. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா அடிவயிற்ற ஏதோ ஒரு இனம் புரியாத பயம், இனம் புரியாத ஒரு கவலை இருந்தாலும் கூட இந்த டிசம்பர் மாதம் படிப்படியாக குறைந்து மன ரீதியா உடல் ரீதியா வருகின்ற காலத்தை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு தைரியம் தன்னம்பிக்கையும் தரக்கூடிய ஒரு மாதம் எதுன்னு பாத்தீங்கன்னா தனுசு ராசி இந்த மாதத்துல. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்களுடைய மன ரீதியா உடல் ரீதியா பலம் பெறுவதற்கு ஒரு குருவினுடைய அருகாமை தேவை. ஆன்மீகத்தில் உங்க மனசை செலுத்துங்க. ஆன்மீகம் சார்ந்த ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவதற்கும் சித்தருடைய ஜீவ சமாதி சென்று தரிசிப்பதற்கும் சரியான தருணம் இதுதான். தன்னம்பிக்கையும் தைரியமும் பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த காலம். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள், கோபங்கள் வந்து மறையும். கவலையே பட வேண்டாம். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகள் எல்லாம் உங்கள் பக்கம் சாதகமாக திரும்புகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் தனுசு ராசிக்கு இதுதான். என்னை பொறுத்தவரை இரண்டு கிரகங்கள் உன்னை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். ஒரு நெருப்பு தொட்டா சுடும். நான் தொட்டுத்தான் பார்ப்பேன் என்பவர்களை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஒரு ஒருத்தர் சொல்றாரு, பார்த்து போங்க, நிதானமா போங்க. காரணம் அவருடைய அனுபவம். அந்த வகையில அனுபவத்தை பாடமாக கொண்டு இந்த ஒரு மாதத்தை நிதானமும் பொறுமையாக கடந்து விடுவீர்களானால் எதிர்காலம் நம்பிக்கை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலமாக அமையும். அதே நேரத்தில் சனி பகவானுடைய முழுமையான நற்பலனை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பமும் இந்த காலகட்டம் தான். அதே நேரத்துல இந்த காலகட்டம் டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும், தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல, தொழில, வாழ்க்கையில நிம்மதியை நோக்கி நகர்த்தி செல்கின்ற ஒரு காலமாகத்தான் அமையும். முடிந்தால் திருமுல்லை வாயில் சொல்வாங்க சென்னையில. இந்த திருமுல்லை வாயில் ஆலயத்துல பார்த்தீங்கன்னா பச்சையம்மன் என்று சொல்வார்கள். இவள் நிறைய பேருக்கு குலதெய்வமாக இருந்தாலும் கூட நம் குலத்தையும் காக்கக்கூடியவள் இவள் தான். பச்சையம்மன் வேற யாரும் இல்லையே, மதுரை மீனாட்சி. இந்த அன்னையை சென்று அதுவும் எப்ப பார்க்கணும்னா மாலை ஒரு ஆறு டு ஏழு மணிக்கு பள்ளியறை பூஜை என்று சொல்லுவார்கள். இந்த காலகட்டத்தில் இந்த அன்னையை வழிபடுவது தடைபட்டு போன திருமணமாக இருந்தாலும், தடைபட்டு போன துறை, எந்த தொழிலாக இருந்தாலும், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை இந்த பச்சையம்மன் நமக்கு வகுத்து தருவார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப்.